அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். நம்ம இந்த மாதம் 10ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி நம்ம அடுத்த பேட்ச் மிருகநந்தி நாடி வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக எடுக்க இருக்கின்றோம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஜோதிட ஆலோசனைகளுக்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்றைக்கான சில விதிகள். சில பேர்த்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு முட்டும், இல்லை பாம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் அது வரலாம், நாய் கடிக்கிறது, பூனை கடிக்கிறது, நாய் துரத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ அதுக்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்கு ரிஷபத்திற்கு செவ்வாயும் சனியும், ரிஷபத்திற்கு செவ்வாயும் சனியும் தொடர்பு இருந்தால் மாடு முட்டும், அப்படி இல்லைன்னா பாம்பு விரட்டும். இது ரெண்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது செவ்வாய் சனி மிதுனத்திற்கோ, செவ்வாய் சனி மிதுனத்திற்கோ ரெண்டு சேர்ந்து, தனியாக இல்லை, செவ்வாய் சனி மிதுனத்திற்கோ இல்லை கடகத்திற்கோ தொடர்பு கொள்ளும் பொழுது நாய் கடிக்கிறது, பூனை கடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து மாடு முட்டுறது, பாம்பு துரத்துறது, இல்லை நாய் கடிக்கிறது, பூனை கடிக்கிறத பற்றி பார்த்துருக்கோம். செவ்வாய் சனிக்கு மாடு மற்றும் பாம்புகளால் பிரச்சனை, அது ரிஷபத்துக்கு தொடர்பில் இருக்கணும். அதே செவ்வாய் சனி மிதுனத்துக்கோ கடகத்துக்கோ தொடர்பில் இருந்தது அப்படின்னா நாய் அல்லது பூனை கடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சில பேருக்கெல்லாம் ஆயுள் பயம் இருக்கும், ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரியான பயம் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள், மன பயம்தான் நான் சொல்கிறேன், மனபயம் கொண்ட, ஆயுள் பயம் இருக்குன்னு மனபயம் கொண்ட நபர்கள் யாராவது உறவினர்களில் இறந்து போகிறாங்கன்னு வச்சுக்கலேன், அங்கே போய் தங்கணும். நீங்கள் மறுநாள் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் அங்கே தங்கி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இறந்து போனவர்களுடைய காரியங்களுக்கு உதவிகள் செய்கிறது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். ஸோ ஆயில் பயம் இருக்கிறவங்க இறந்து போனவங்களுடைய நிகழ்வில் கலந்துக்கணும். அடக்கம் பண்ணிவிட்டு மறுநாள் காரியங்கள் செய்யும் வரை அங்கே இருப்பது அந்த பயம் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரிங்களா நண்பர்களே? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.